பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு அடுத்த மாதம் ஆறாம் தேதி பயணம் மேற்கொள்கிறார். ராமேஸ்வரத்தில் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பாம்பன் புதிய ரயில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைப்பதற்காக ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வருகிறார். தில்லியில் இருந்து தனி விமானம் மூலம் சென்னை வரும் பிரதமர் பின்னர் ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் ராமேஸ்வரம் செல்கிறார். அங்கு பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்து ரயில் போக்குவரத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். இருமொழிக் கொள்கை மற்றும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்த தமிழகத்தின் குரல் நாடு முழுவதும் தேசிய அளவில் எதிரொலிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், எந்த மொழியையும் தாங்கள் எதிர்க்கவில்லை என்றும் அதே நேரத்தில் மொழி திணிப்பை எதிர்ப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இது வாக்குகளுக்கான அரசியல் அல்ல என்றும் கண்ணியம் மற்றும் நீதிக்கான போராட்டம் எனவும் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று காலை சென்னையில் இருந்து விமானம் மூலம் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டார். அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை அவர் சந்தித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அமைச்சர் அமித் ஷாவை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரு தினங்களுக்கு முன்பு சந்தித்து பேசியுள்ள நிலையில் அண்ணாமலையின் டெல்லி பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. இலங்கையில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் ஏழு பேர் இன்று காலை சென்னை வந்தடைந்தனர். அங்கிருந்து அவர்கள் அனைவரும் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இவர்களில் நான்கு மீனவர்கள் கடந்த மாதம் இருபதாம் தேதியும் எஞ்சிய மூன்று மீனவர்கள் இருபத்தி இரண்டாம் தேதியும் எல்லை தாண்டி வந்து மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. புதிய டெண்டர் விதிமுறைகளை நீக்கக் கோரி தமிழ்நாட்டில் இன்று தொடங்கியுள்ள டேங்கர் லாரிகள் வேலை நிறுத்தம் காரணமாக தென் மாநிலங்களில் சமையல் எரிவாயு விநியோகம் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. புதிய டெண்டர் விதிமுறைகளில் இடம்பெற்றுள்ள இருபத்தோரு டன் எடை கொண்ட மூன்று அச்சு லாரிகளுக்கு முன்னுரிமை என்பன உள்ளிட்ட பல்வேறு விதிமுறைகள் டேங்கர் லாரி உரிமையாளர்களை பாதிக்கும் வகையில் உள்ளதை கண்டித்து இந்த வேலை நிறுத்தம் நடத்தப்படுகிறது. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தீன்தயாள் ஜன் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் பயனாளிகளுக்கு நில ஆவண சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதில் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் கலந்து கொண்டு பழங்குடியினத்தைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு நில சான்றிதழ்களை வழங்கினார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசின் இந்த திட்டத்தின்படி நகர்ப்புறங்களைச் சேர்ந்த தகுதியான ஏழைகளுக்கு வீடுகள் மலிவு விலையில் வீடுகள் கட்டித்தரப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தில்லியில் உள்ள சுவர்களில் எழுதுவதோ போஸ்டர் ஒட்டுவதோ கூடாது என முதலமைச்சர் ரேகா குப்தா உத்தரவிட்டுள்ளார். மெட்ரோ தூண்கள், சுவர்கள் போன்றவற்றில் எழுதுவதை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ள அவர், தலைநகர் தில்லியின் அனைத்து பகுதிகளையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள அனைவரும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே இயலும் என கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் வதோதராவில் நிலவும் கடும் வெப்பத்தில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மாநகர காவல்துறையினருக்கு ஏசி ஹெல்மெட் வழங்கப்பட்டுள்ளது. பேட்டரியால் இயங்கக்கூடிய இந்த ஏசி ஹெல்மெட்டை முழுமையாக சார்ஜ் செய்துவிட்டு சுமார் எட்டு மணி நேரம் வரை பயன்படுத்தக்கூடிய வசதி கொண்டது. மாவட்ட நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கைக்கு காவலர்களிடையே அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது.
ஸ்ரீநகரில் உள்ள ஆசியாவிலேயே மிகப்பெரிய துலிப் தோட்டம் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு வகைகளைச் சேர்ந்த மொத்தம் பதினேழு லட்சம் மலர்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இங்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் பல வண்ணங்களில் பூத்துக் குலுங்கும் துலிப் மலர்களை ஆர்வத்துடன் கண்டு மகிழ்வதுடன் தவறாமல் செல்பி புகைப்படமும் எடுத்துக் கொள்கின்றனர். அங்குள்ள ஏரியின் எழில் கொஞ்சும் அழகையும் ரசிக்கின்றனர். கடந்த ஆண்டு நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பார்வையாளர்கள் வருகை தந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. I P L போட்டியின் ஆறாவது ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தியது. குவஹாத்தியில் நேற்றிரவு நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தோரு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய கொல்கத்தா அணி பதினேழு புள்ளி மூன்று ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று ஐம்பத்து மூன்று ரன் எடுத்தது. இன்றைய ஆட்டத்தில் ஹைதராபாத் லக்னோ அணிகள் மோதுகின்றன. இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி ஹைதராபாத்தில் தொடங்குகிறது. மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் இளம் வீராங்கனை அலெக்சாண்ட்ரா எலா உலகின் இரண்டாம் நிலை வீராங்கனையும் ஐந்து முறை கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்றவருமான இகா ஸ்வியாடெக்கை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மியாமி நகரில் நேற்றிரவு நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிப் போட்டியில் இரு வீராங்கனைகளும் வெற்றி பெற கடுமையாக போராடியதால் ஆட்டம் விறுவிறுப்பாக இருந்தது. முடிவில் அலெக்சாண்ட்ரா எலா ஆறுக்கு இரண்டு, ஏழுக்கு ஐந்து என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். சர்வதேச டென்னிஸ் போட்டியில் அரையிறுதிக்கு முன்னேறிய முதல் இளம் வீராங்கனை என்ற பெருமையை இவர் பெற்றுள்ளார்.